என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. ஒளியாய் வந்தீர், வழியை தந்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் இன்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. அழிவில் இன்று பாதுகாத்தீர், உமக்கு நன்றி ஐயா. என்னை நடத்தும் இயேசுநாதா உமக்கு நன்றி ஐயா. எனக்குள் வாழும் எந்த நேசா உமக்கு நன்றி ஐயா. இந்த நாளுக்குண்டான வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்திலே 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஜெபம் செய்வோம். பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை உமது திருக்கரத்தில் ஒப்படைக்கிறோம். கடந்த வருஷமெல்லாம் எங்களை கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய வருஷத்தை காணும்படியாக கர்த்தர் நீர் கொடுத்த பெரிதான கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நீ நல்லவரும் வல்லவரும் வாக்கு மாறாதவரும் கிருபை உள்ளவரும் இரக்கம் உள்ளவருமாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். கர்த்தாவே, இந்த நாளிலே உமது கரத்திலே எங்களை தருகிறோம். ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கிடக்கிறோம்.
கர்த்தருடைய கரம் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி என்னென்ன காரியங்களிலே நாங்கள் குறைவுபட்டிருக்கிறோமோ அந்த குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலே பல பிரச்சனையோடு பல போராட்டங்களோடு என் தேவன் எனக்கு பதில் தருவாரா என்று எண்ணத்தோடு காத்திருக்கிற உமது பிள்ளைகளை உமது திருக்கரத்திலே நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்தியும். நீ சொல்லிருக்கிறீர், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை அறுக்கிறதும் இல்லை, அவைகளுக்கெல்லாம் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டும் பொழுது உங்களுக்கு பிழைப்பூட்டுவது அதிக நிச்சயமல்லவா என்று சொன்னீரே. கர்த்தாவே, இந்த நாளிலே பிறந்த நாளை காணுகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தேவன் தாமே எல்லா காரியத்தையும் கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொண்டு வழிநடத்தும்படியாய் அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே, ஆமென்.